இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தேசிய அரசியலில் மறக்க முடியாத நிகழ்வுகள் அரங்கேறின. அது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். congress கட்சியின் முன்னாள் தலைவர் rahulgandhi கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் பரப்புரையின் போது பேசிய சில கருத்துகள் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தின. இதனால் அவர் மீது அவதூறு வழக்கு தொடரப்பட்டதைத் தொடர்ந்து ராகுலின் எம்பி பதவி பறிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த rahulgandhi அதன் மூலம் வெற்றி பெற்று மீண்டும் எம்பி பதவியை பெற்றார். அதேபோன்று சமீபத்தில் வெளியான மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், தெலங்கானா, மிசோரம் ஆகிய மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் காங்கிரசுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தன. இந்த ஐந்து மாநில தேர்தல்களும் மினி நாடாளுமன்ற தேர்தலாக பார்க்கப்பட்ட நிலையில் தெலங்கானாவை மட்டுமே congress கைப்பற்றியது. மீதமுள்ள நான்கு மாநிலங்களில் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் ஆகிய மூன்று மாநிலங்களை பாஜகவும் மிசோரம் மாநிலத்தை ஜோரம் மக்கள் இயக்கம் என்ற மாநில கட்சியும் கைப்பற்றின. பாஜகவுக்கு எதிராக தேசிய அளவில் இந்தியா கூட்டணி இணைந்து செயல்பட்ட போதிலும் இந்த முயற்சி காங்கிரசுக்கு கை கொடுக்கவில்லை என்பது மிகப்பெரிய ஏமாற்றமாக பார்க்கப்படுகிறது. பாஜக எம்பியும் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவராக இருந்த பிரிஜ்பூஷன் பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் மல்யுத்த வீரர்கள் டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர் போராட்டத்துக்கு பிறகு பிரிஜ்பூஷன் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்த நிலையில் அவர் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவர் பதவியிலிருந்து விலகினார். ஆனால் மீண்டும் பிரிஜ்பூஷனின் நெருங்கிய நண்பரே தலைவரானதால் பிரச்சினை வெடித்தது. இதனால் புதிய நிர்வாகிகளுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.